கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி ஜனவரி 18, 2025. இன்றைக்கி நம்ம தியானிக்கிற வசனம் வந்து பார்த்திங்கன்னா 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 1-10. முக்கியமாக வசனம் வந்து 5வது வசனம். எப்படியெனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகிறது. இல்லை, பவுல் சொல்கிறார் இல்லையா, நான் கிறிஸ்துவுக்காக நான் பாடுகள் அதிகமாக படப்பட எனக்கு கிறிஸ்துவனிடத்துலேருந்து ஆறுதலும் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாருல. பாடுகள் அப்படின்னா நம்மளுடைய பாடுகள் நம்ம என்ன நினச்சிருப்போம் இல்லையா? மேபி நிறைய நேரத்தில் வந்து நம்முடைய வேலை ஸ்தலத்தில் வந்து நிறைய பாடுகள் இருக்குது. நம்மளுடைய உறவுகள் இல்லையா, ஒரு மேபி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் மாமனார் மாமியார் இல்லை அவர்கள் மத்தியில் வந்து நமக்கு வந்து பாடுகள் உபத்திரவங்கள் இருக்குது. இல்லைனா வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம தேவனுக்கு பிரியமில்லாமல் காரியம் செஞ்சு ஏதாவது கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனாளிகள் மத்தியில் கடன் கொடுத்தவங்க மத்தியில் நம்ம பாடுகள் இல்லைன்னா உபத்திரம் அனுபவிப்போம். ஆனால் பவுலுடைய பாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் வாசிச்சிங்கன்னா எனக்கு தெரியல ஆக்சுவலாக, மேபி அதை வந்து ரொம்ப மேலோட்டமாக நம்ம படிச்சுட்டு போயிருப்போம். பவுலுடைய பாடுகள் எப்படிப்பட்டதுன்னா, நீங்கள் 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23-28 வரைக்கும் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பவுலுடைய பாடுகள் வந்து ரொம்ப சிம்பிளாக அவர் கொடுத்துட்டு போயிருப்பார் இல்லையா? ரெண்டு மூணு வசனத்தில் சொல்லியிருப்பார். நீங்கள் அதை வாசிச்சு பாருங்களேன், நான் சும்மா வாசிக்கிறேன். அவர் சொல்லியிருக்காரு, நான் அதிகமாக அடிப்பட்டவன், அதிகமான என்னை காவலில் வச்சாங்க, அநேக தரம் வந்து நான் மரண அவதியில் சாவுற நிலைமைக்கு நான் போனேன். அந்த 11வது அதிகாரத்தில் 24 வாசிங்கன்னா, யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். இல்லை, ஒன்று குறையனா 39 × 5 கிட்டத்தட்ட 195 தடவை கசடியை வாங்கியிருக்காரு. 3 தரம் மிலார்களால் அடிபட்டேன். இல்லை ராடு இல்லையா, இரும்பு ராடு தடியை வச்சு அடிச்சிருக்கிறாங்க இல்லையா. ஒரு தரம் கல்லறியப்பட்டாராம் இல்லை. 3 தடவும் கப்பற் சேதத்தில் இருந்தேன். 3 முறை என்னாச்சு, அவர் போன கப்பல் உடஞ்சி போச்சு. அதே மாதிரி கடலில் வந்து ஒரு ரா பகல், ஒரு நாள் ஒரு இரவு, கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் கடலில் வந்து அப்படியே தத்தளிச்சிருக்காரு. அநேக பிரயாணம் இல்லையா. அவருடைய டிராவல் இப்போ மாதிரி கிடையாது இல்லையா. நம்ம நினச்சா பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், பைக்கில் போகிறோம், ஈவன் ஃப்ளைட்டில் கூட போகிறோம் இல்லை. அந்த மாதிரி கிடையாது இல்லையா. அவர் நடந்து வண்டிகள் மேலே, கழுதைகள் மேலே, இல்லை கப்பலில், இப்படி தான் அவருடைய பிரயாணங்கள் இருக்கு. அநேக பிரயாணங்கள் இல்லை, நிறைய பிரச்சனை, நிறைய பிரச்சனை, ஆறுகளில் பிரச்சனை, சுயஜனங்கள் மூலியமாக பிரச்சனை, அந்நிய ஜனங்கள் மூலியமாக பிரச்சனை, எங்கே போனாலும் பட்டணங்கள் போனாலும் அடி, வனாந்திரத்தில் பிரச்சனை, சமுத்திரத்தில் பிரச்சனை, கள்ள சகோதரர்கள் எங்கே போனாலும் பவுலுக்கு உபத்திரவம் தான் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தூக்கம் இல்லை, பசி, தாகம், பட்டினி, நிர்வாணம், பனி, எல்லாத்தையும் எதற்காக சகித்து கொண்டாருன்னா இயேசு கிறிஸ்துவுக்காக. இயேசுவே மெய்யான தேவன்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தையை அந்த யூத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவர் பட்ட கஷ்டங்கள்.
இல்லை, இவ்வளோ கஷ்டம் வந்து ஒரு மனுஷன் நீங்க பட்டிருப்பாரான்னு சொல்லி நீங்க யோசிச்சு பாருங்களேன். நம்ம மேபி அந்த 3-4 வசனத்துல வித்தின் 30 செகண்ட்ஸ்ல படிச்சிருப்பாங்க. நீங்க ஒவ்வொன்றா யோசிச்சு பாருங்க, நம்மளை வச்சு யோசிச்சு பாருங்க. இந்த உபத்திரவம் கர்த்தருக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக அந்த பட்ட ஒரு மனுஷன் வந்து என்ன சொல்றாரு, இந்த உபத்திரவம் பெருக பெருக கடவுள் எனக்கு ஆறுதல் செய்கிறார், ஆறுதலும் அதிகமா வந்துட்டே இருக்குன்னு சொல்றாரு. நம்ம நிறைய நேரம் வந்து கடவுள் என்ன சொல்லுவான், கடவுள் என்னை ரொம்ப சோதிக்கிறாருங்க, ரொம்ப உபத்திரவப்படுத்துறாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதை விடையா இல்லையா, இதை விடையா நம்ம உபத்திரவப்படுறோம்? பவுலை விட யாராவது உபத்திரவப்பட நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா நம்ம நிறைய நேரம் உபத்திரவம் ஏன் படுறோம்னா, நான் வசனம் வாசிக்கிறேனே, யாக்கோபு 1:13, 14, 15. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறவன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினாலே சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. இல்ல, கடவுள் நம்மளை வந்து எப்படி சொல்றாரு, பொல்லாங்கினால சோதிக்கவே மாட்டார். நிறைய நேரம் வந்து நம்ம எதுல விழுந்துருவோம், நம்மளோட கண்களை நிச்சயம் இல்ல, பாக்குறதெல்லாம் வாங்கணும், எதை பார்த்தாலும் எனக்கு வேணும் இல்லையா? மாம்சத்தின் இச்சை இல்லையா, இந்த உடம்புக்கு, இந்த ஃப்ளஷுக்கு தேவையான இச்சை, எது எடுத்தாலும் நான் எது எடுத்தாலும் இந்த உடம்புக்கு தேவை இல்லை. அதே மாதிரி ஜீவனத்தின் பெருமை, நான் தான் பெரியவன் இல்லை, எங்க ஆள் தான் பெரியவங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமை இருந்துகிட்டே இருக்கு. 14வது வசனம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இல்ல, கடவுள் சோதிக்கிறதுல நம்மளே என்ன பண்றோம், இச்சையினால விழுந்து சோதிக்கப்படுறோம். அப்புறம் என்ன ஆகுது, அந்த இச்சை கற்பம் தெரிந்து பாவத்தை பிறக்குதான். அதுதான் கண்களின் இச்சை இல்லையா? இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு பெண்ணை நீ இச்சையோடு பார்த்துட்டாலே பாவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேயே வந்து நீ வந்து பாவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுதான் ஒன்ஸ் கண்கள் இச்சை வந்துச்சுன்னா அடுத்தது வந்து பாவம் தான் வரும். அது பாவம் பூர்ணமாகும் போது என்ன ஆகுதுன்னா மரணம் வருது ஆக்சுவலா. ஆனா நீங்க தேவனுக்காக நீங்க வந்து ஒரு உபத்திரவத்துல இருக்கும்போது கர்த்தருக்காக இல்லை, கர்த்தர் சொல்றதை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்போது, தேவனுக்காக நீங்க வைராக்கியமா நிற்கும் போது கடவுள் உங்களுக்காக அவர் வர்றாருங்க. நீங்க வசனம் வாசிங்களேன், சங்கீதம் 34:17-19, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இல்ல, எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதலான வசனம் பாருங்க. நம்ம உத்தமனா இருந்து நம்ம கர்த்தரை கூப்பிடும்போது நம்முடைய என்ன உபத்திரவமா இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் வந்து என்ன பண்றார், நீங்களாக்கி விடுகிறார் இல்லையா? அதே மாதிரி வந்து நீங்க மத்தேயு 5:4 வாசிச்சீங்கன்னா, துயரப்படுறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் இல்லையா? நமக்கு ஆறுதல் செய்யற யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம துயரத்துல இருக்கிறோமா, ஒரு துக்கத்துல இருக்கிறோமா, கிறிஸ்துவுக்காக நம்ம துயரத்துல இருக்கிறோமா, அதுதான் முக்கியம் இல்ல. இந்த உலக பிரகாரமான துயரத்தை விட்டுட்டு கடவுளுக்காக, கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக, அவருடைய வசனத்தின்படி நடக்கிறதுக்காக நான் துயரத்துல இருக்கேன்னா கண்டிப்பா வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து ஆறுதல் செய்வாருங்க இல்லையா? எதுக்கு நம்ம வந்து ஆறுதல் செய்யறோம்னா, நீதி நிமித்தம் துன்பப்படணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க 10வது வசனம் வாசிங்கன்னா, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களே பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களோட. நம்ம நீதிமானா ஆறோம் இல்லையா? நீதிமான் நான் வந்து ஒரு உண்மையுள்ளயா இருக்கணும், கர்த்தருக்கு உண்மையுள்ளவனா இருக்கணும், நீதியின்படி நடக்கணுங்கிற அந்த பசித்தாகம் இருந்தாதான் நம்ம பாக்கியவான்களா இருப்போம். கடவுள் நமக்கு ஆறுதல் செய்வார் இல்ல? அப்படிப்பட்டவர்களுக்கு பரலோக ராஜ்யம் அவர்களுடையது சொல்லி போட்டிருக்கு இல்ல? அதனால வந்து நம்ம நிறைய நேரம் வந்து சோதனைகள் வந்து கடவுள் கொடுக்குறாரு நம்ம நினைக்க வேண்டாம். அந்த சோதனைகள் நம்மளுக்கு வந்துச்சுன்னா நம்மளை வந்து கர்த்தர் வந்து பலப்படுத்தார். கர்த்தர் கொடுக்குற சோதனை எல்லாம் என்ன ஆகும்னா, நம்ம வந்து விசுவாசத்துல பலப்படுறதுக்கும் கர்த்தருடைய திட்டத்துல அந்த சோதனைகள் வந்து என்ன பண்ண நம்மளை வந்து தைரியப்படுத்திக்கிட்டே இருக்கும். இல்லை, நம்ம விழுகும் போது என்ன பண்ணுவார் கடவுள்? ஆறுதல் படுத்துவார். வாப்பா, வா மகனே, நீ மேலே வா, இன்னும் நீ மேலே வா, நீ போற தூரம் நிறைய இருக்கணும், கூட்டிட்டு போறேன்னு சொல்லி நம்ம ஆறுதல் படுத்தி ஆறுதல் படுத்தி கடவுள் என்ன பண்ணுவார், நம்மளுடைய முன்னாடியே நமக்கு குறிக்கப்பட்ட திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு ஆறுதல் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இல்லை, இந்த உபத்திரவங்களை வந்து நம்ம என்ன பண்றதுக்கு நல்லா ஒரு நம்ம ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, எப்படி வந்து ஜிம்ல போய் அவங்க ஒர்க் அவுட் பண்றாங்களோ, ஒவ்வொரு நாளும் அதிகமான வெயிட் அவங்க தூக்க தூக்க என்ன அவங்க மசில்ஸ் வந்து டைட் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம உபத்திரவங்கள், கடவுளை அனுமதிக்கிற உபத்திரவம் எல்லாம் என்ன பண்ணா கர்த்தருக்கு நேரா நம்மளை கொண்டு போச்சுன்னா அதுதான் கர்த்தர் கொடுக்குற உபத்திரவம். இல்லை, ஒரு நல்ல வசனம், கடைசி ஒரு வசனம் மட்டும் பார்த்துருவோம். 1 கொரிந்தியர் 10:13, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இல்லையா? ஒரு சோதனை வந்துருச்சு, இதுக்கு மேல வழியே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கடவுள் அன்னைக்கு அப்ப அங்க வராருங்க, உங்களுக்கு வழியை காமிக்கிறார், உங்களை வந்து தப்பி வைக்க வல்லவராக இருக்கார். ஸோ நம்ம சோதனைகள் வந்து நம்ம மூலியமா வந்திருக்கா, இல்லைன்னா தேவன் வந்து அவருடைய சித்தத்தின்படி நடத்துறதுக்கு, நம்மளை வழி நடத்துறதுக்காக அது கரெக்ஷன் பாத்துல கொண்டு போறதுக்கு அந்த சோதனையை நமக்கு அலோவ் பண்றாருன்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆனால் நிறைய நேரத்துல வந்து நம்மளே தாங்க சோதனையில விழுந்துறோம். அதனால வந்து கர்த்தரிடத்துல கேட்போம், பாவத்திலிருந்து வெளியே வந்து உமக்காக நாங்கள் வைராக்கியமா நிற்கும் போது நீங்க அலோவ் பண்ற அந்த சோதனையை நாங்கள் சகித்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் வர கிருபை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.